மந்த்ரா கடலை எண்ணெய், அபார ருசி, ஆரோக்கியமான உடல் நலம்.
ஏ ராசா, எங்கண்ண இருக்க?
பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது.
இல்லை, அந்த பொண்ணு வந்திருக்கு, அதுக்கு நாற்பத்தையாயிரம் கொடுக்கணும்.
இந்த மாதிரி முறுக்கு பண்ண முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே, போட்டோவை போஸ்ட் பண்ணுங்க, டேக் பண்ணுங்க.
இல்லை,
ரொம்ப கால் டிக்கெட்டு இப்போ பணம் கட்டினா தான் கால் டிக்கெட் கொடுப்பேன்ட்டாங்க.
சரி
இருபத்தொன்னாந்தேதி எக்ஸாம், சென்ட்ரல் செமஸ்டர்.
சரிங்க, பிரச்சனை இல்லை.
நல்லா எழுதுமா, நல்லா எழுது, நல்லா படி.
படிச்சு வாங்கிடுவோம்.
ஆ.
சரிம்மா.
என் பேர் ஸ்வேதா. நான் வந்து Loyola Institute of Technology and சயின்ஸில் second year B Tech artificial intelligence and data science படிக்கிறேன். தேர்ட் செம் ஃபீஸ் கட்ட முடியல. ஆறுமுக பாண்டியன் ஐயா தான் எனக்கு ஃபீஸ் கட்டினாங்க. ரொம்ப நன்றி.
ஆ அவங்க ஐயா.
அவங்க பேர் தெரியும்.
பி கே சரவணன்.
பி கே சரவணன் ஐயாவுக்கும் ரொம்ப நன்றி.
என்னோட என்னோட மகள் வந்து என்னோட மகள் இரண்டாம் ஆண்டு கல்லூரியில் படிச்சிருந்தா. இரண்டாம் ஆண்டு உன்னுடைய கல்லூரியினுடைய ஃபீஸ் என்னால் கட்ட முடியல. இதனால் உதவித்தொகையை வந்து ஐயா ஆறுமுக பாண்டியன் ஐயாவும் ஐயா சரவண ஐயாவும் உதவித்தொகை கேட்டிருந்தேன். அவங்க என் மகளுக்கு இந்த கல்வி உதவித்தொகையை கொடுத்து இது வந்து படிக்க சொல்கிறாங்க. அவங்க வந்து மனமார்ந்த நன்றி, நல்ல ஒரு மனமார்ந்த நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன்.
ஏ எப்படிங்க கொடுக்குறாங்கன்னு எப்படி தெரியும்?
இவங்க கொடுக்குறாங்க.
இவங்க கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஐயாவுடைய புகழ் வந்து எல்லா இடத்துலையும் பரவி இருக்குது. ஐயாவுடைய இது வந்து எல்லாரும் தெரிஞ்சிச்சு. கல்வி தந்தையாருங்கிற ஒரு பேரும் வாங்கியிருக்கிறாங்க. அவங்களுடைய புகழை தேடி தான் ஐயா நாடி வந்து அங்கே எனக்கு உதவி பண்ணதுக்கு ரொம்ப நன்றி.
சரி.